அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றின பதி பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நமக்கு தேய்பிறை அஷ்டமி இருக்குது. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே வாராகி அம்மன் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா உகந்த திதியாக கருதப்படுது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய இவங்க ரெண்டு பேர்த்தையும் நாளைய தினத்தில் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாராகி அம்மனுடைய இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா பைரவர் பத்தினி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பைரவருடைய மனைவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தம்பதி சகீதமாக நமக்கு பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இது அப்படின்னே சொல்லலாம். சரி, அஷ்டமி திதி எந்த நேரம் தொடங்குது, எந்த நேரம் முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறேன். நாளை காலை நமக்கு பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு தேய்பிறை அஷ்டமி திதி வந்து துவங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு முடியுது. ஒரு மாதத்தில் ரெண்டு முறை வந்து அஷ்டமி திதி வரும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னுட்டு. வளர்பிறை அஷ்டமியில் நம்ம ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு வந்து செய்யணும். அது குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வந்து இருக்குது. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு வந்து செய்யணும். அதாவது தீராத நோயில் சிக்கி தவிக்கிறவங்க, எதிரி தொல்லையில் சிக்கி இருக்கவங்க, பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறவங்க, கடன் பிரச்சனையால் அவதிப்படுறவங்க, யம பயத்தினால துன்பப்படுறவங்க, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி என்று கால பைரவர் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் சனீஸ்வரருடைய குரு தான் காலபைரவர் அப்படிங்கிறதுனால இப்போ சனி தசாபுத்தி நடக்குது, சனி திசை நடந்துட்டு இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க காலபைரவர் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக சனீஸ்வரரால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அப்படிங்கிறது நமக்கு குறையும்னு சொல்லப்பட்டிருக்கு. தேய்பிறை அஷ்டமியை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு, அதாவது ஐந்து மணிக்கு மேலே கோவிலில் வந்து அர்ச்சனை செய்யறது, வழிபாடு செய்யறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்யும்போது அதி அற்புதமான பலனை கொடுக்கும்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் சாதாரணமாக இப்போ திதி அன்னைக்கு ராகு கால நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நமக்கு வியாழக்கிழமை இந்த தேய்பிறை அஷ்டமி திதி வருது. இந்த நாளில் பார்த்திங்கன்னா நமக்கு மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அந்த நேரத்தில் உங்கள் ஊர் கோவிலில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு காலபைரவர் வழிபாடு வந்து செய்யலாம். இல்லைன்னா மாலை ஐந்து மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. இல்லை எங்களால் இந்த மாதிரி அஷ்டமி திதி அன்னைக்கு ராகு காலம் பார்த்து பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் காலபைரவர் வழிபாடு செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். தொடர்ந்து பன்னிரெண்டு ஞாயிறு இல்லைன்னா எட்டு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அதி அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் தான். அந்த நாள் பார்த்திங்கன்னா நமக்கு விடுமுறை நாட்களாகவும் இருக்கிறதுனால தாராளமாக அந்த நாளில் போயிட்டு நம்ம அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். காலபைரவருக்குன்னு சன் தனியாக சந்நிதி வந்து பெரும்பாலான இடங்கள்ல இல்லை. எங்கெல்லாம் வந்து சிவபெருமான் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக காலபைரவர் திருவுருவம் வந்து இருக்கும். அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு செய்யலாம். போகும்போது மறக்காமல் செவ்வரளி பூ வந்து வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் தயிர் சாதம் செஞ்சு அதில் நிறைய மிளகு சேர்த்து அதை நீங்கள் காலபைரவருக்கு படைச்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறது நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா நிறைய மிளகு சேர்த்து உளுந்து வடை செய்து அதை ஒரு மாலையாக கட்டி நீங்கள் பைரவருக்கு அணிவிக்கிறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கொடுத்து காலபைரவர் பாதத்தில் வச்சு பூஜை செய்ய சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டை சுற்றியும் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் தேய்பிறை அஷ்டமி திதியில் தெருநாய்களுக்கு கோதுமையினால் ஆன பிஸ்கட், ரொட்டி இந்த மாதிரி ஏதாவது பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறதும் நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மேலும் மிளகு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரமாகவே சொல்லப்படுது. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து ஒரு சிவப்பு நிறத்துலையோ இல்லை வெள்ளை நிறத்துலையோ இருக்கக்கூடிய காட்டன் துணியில் இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில் கருமிளகை வச்சு அதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி, இப்போ நீங்கள் கோயிலுக்கு நாளைக்கு தானே போகிறீங்க, நீங்கள் இன்று இரவே வந்து நீங்கள் அதை ரெடி பண்ணி உங்களுடைய தலையணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்துக்கலாம். இரவு தூங்கி எழுந்த பிறகு இந்த மூட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு கோவிலுக்கு போவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் ஒரு மண்ணகலும் நல்லெண்ணையும் வாங்கிட்டு போயிட்டு அந்த மண்ணகலில் வந்து இந்த மூட்டையை வச்சு அது மேலே நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி அந்த மூட்டையவே நீங்கள் தீபமாக வந்து ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வந்தீங்க அப்படின்னாலும் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சிவபெருமான் கோவில் உங்கள் ஊரில் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் வழிபாடு வந்து செஞ்சிடலாம். எங்களுக்கு கோவிலுக்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை, கோவில் வந்து இங்கே தூரமாக இருக்குது, போகிறதுக்கு ரொம்ப சிரமம் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் இந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ காலபைரவர் படத்தை வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சுக்க கூடாது, ஆனால் மனதால் வந்து நினச்சி வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் மாலை ஐந்து மணிக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தீராத கடன் பிரச்சனை அத்தனையும் தீரும், பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது பூஜை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால வீடு பூஜை அறை ரெண்டுமே தூய்மையாக இருக்கணும். அதாவது பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இதை செய்யக்கூடாது. வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் வந்து செய்யக்கூடாது. உடல் மற்றும் வீடு எல்லாமே வந்துட்டு சுத்தமாக இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க நான் சொல்கிற முறையை வந்து நீங்கள் செய்யுங்க. புதுசாக கூட ஒரு அகல் விளக்கு வாங்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் இப்போ கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்தியிருப்பீங்க பாருங்கள், அதுலேயே ஒரு அகல் விளக்கு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க.
அது நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதில் நீங்கள் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. நெய் வந்து ஊற்ற தேவையில்லை, நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ளே எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் கரு மிளகு வந்து போட்டுக்கோங்க. அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. அடுத்து பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் வந்து ஏற்றி வச்சிடுங்க. இப்போ எட்டு முந்திரி பருப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சிலதை பார்த்தீங்கன்னா முழுசாக இருக்கும், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி பாதியாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு எந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, எட்டுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துட்டு அதை ஒரு சிவப்பு நிற நூலால் வந்துட்டு நீங்கள் மாலை மாதிரி வந்து கட்டிக்கணும். பூ கட்ட தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வந்து கட்டிக்கோங்க. சிவப்பு நிறத்தில் நூல் இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற நூலில் குங்குமத்தையும் தண்ணீரையும் கொஞ்சம் கலந்திங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும் இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் வெள்ளை நிற நூலை வந்து தோய்த்து எடுங்க. அப்போ நல்லா அது சிகப்பாக மாறிடும். அதன் பிறகு நீங்கள் இடைவெளி விட்டு எட்டு முந்திரியும் வந்துட்டு நீங்கள் மாலை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. எங்களுக்கு மாலையே கட்ட தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்க. இப்போ வந்து நீங்கள் விளக்கேற்றுவதற்குன்னு ஒரு தட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தட்டு மேலே தான் அகல் விளக்கு வந்து நீங்கள் வச்சு ஏற்றி இருப்பீங்க. இப்போ அந்த தட்டை சுற்றிலையும் உங்களுக்கு மாலையாக கட்ட தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த முந்திரியை வந்து நீங்கள் மாலையாக கட்டி அந்த தட்டை சுற்றியும் வந்து நீங்கள் போட்டிருக்கலாம். மாலை கட்ட தெரியாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு அந்த முந்திரியை வந்து நீங்கள் வட்ட வடிவில் வந்து அந்த தட்டத்தை சுற்றியும் வந்து நீங்கள் அலங்கரிச்சுக்கலாம். இந்த இடத்துல அகல் விளக்கு தான் பார்த்திங்கன்னா நமக்கு காலபைரவரை நம்ம நினச்சிக்கணும். இப்போ நீங்கள் போட்ட இந்த முந்திரி மாலை காலபைரவருக்கே நீங்கள் அணிவிச்ச மாதிரி வந்து அர்த்தம். இப்போ மனதுக்குள்ளேயே ஓம் காலபைரவாய நமக அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் அப்படிங்கிற காலபைரவர் மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீரணும்னு மனதார் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டிட்டு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த விளக்குல போட்டிருக்கிற அந்த மிளகு நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இந்த முந்திரி இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பறவைகளுக்கு கூட நீங்கள் உணவாக கொடுத்துடலாம். எல்லா பூஜையினுடைய நிறைவு பகுதியும் எந்த மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது உயிருக்கு நம்ம தானம் கொடுக்குற மாதிரி இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தெருநாய்களுக்கு நீங்கள் ஒரு பார்லேஜி பிஸ்கட்டையாவது ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் வந்து போட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா உங்கள் வீட்டில் வந்து கோதுமையெல்லாம் நான் சப்பாத்தி செய்கிறீங்க அது பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதை வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் உணவாக கொடுக்கலாம். இல்லைன்னா கோதுமை மாவுலையாவது சர்க்கரை கலந்து வீட்டை சுற்றிலும் வந்து வெளிப்புறத்தில் அந்த வாசலில் வந்து போட்டு விடுங்க. அது எறும்புகளாவது சாப்பிடும். மொத்தத்தில் ஏதாவது ஒரு உயிருக்கு வந்துட்டு நம்ம தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் கோவிலுக்கு சென்று எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், வீட்லேயே எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறது குறித்து தெரிஞ்சிருப்பீங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.